வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கஜேந்திர மோட்சம். பாண்டிய நாட்டை இந்திரத்யும்னன் என்ற அரசன் ஆட்சி செய்துட்டு வராரு. அவர் ஒரு நல்ல விஷ்ணு பக்தர். நல்ல முறையில் நாட்டை ஆட்சி செய்துட்டு வராரு. தன் வயதான காலத்தில் தன் மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்துட்டு காட்டுக்கு சென்று பகவானை தியானம் செய்து பக்தியில் ஈடுபட்டு மோட்சம் அடைய வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாரு. பாண்டிய நாட்டில் மலையமலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலைக்கு சென்று பகவானுக்கு பூஜைகள் எல்லாம் செய்கிறாரு. பூஜை செய்யும் நேரத்தில் தன் குருவான குருமுனி அகஸ்தியர் அங்கு வந்து நிற்பார். அதை கவனிக்காம பக்தியில மூழ்கி பூஜையில ஈடுபட்டு இருப்பாரு இந்திரத்யும்னன். தன்னை கவனிக்காம பூஜையில மூழ்கி இருந்ததால அகஸ்தியருக்கு கோபம் வந்துடும். அந்த கோபம் அதிகமாகி யானையாக போக கடவது அப்படின்னு சாபம் கொடுப்பாரு. உடனே இந்திரத்யும்னன் தன் தவறை உணர்ந்து சாபத்தை ஏற்றுக்கொள்வாரு. அடுத்த ஜென்மத்துல யானையாக பிறக்கிறாரு. அவருக்கு முன் ஜென்மத்துல தான் இந்திரத்யும்னா பிறந்தது, விஷ்ணு பக்தரா இருந்தது எல்லாமே நினைவுல இருக்கும். திருகூடமலையில் உள்ள காட்டில் அந்த யானை பிறக்குது. அங்கு யானைகள் பல உள்ளன. அந்த யானைகளுக்கெல்லாம் தலைவராக திகழறாரு. அதனால கஜேந்திரன் அப்படின்னு பெயர் வருது. அந்த காட்டில் உள்ள பொய்கையில ஒரு முதலை வாழ்ந்துட்டு வருது. அந்த முதலை தன் முன் ஜென்மத்துல கூஹு அப்படிங்கிற கந்தர்வன் ஆகாச கங்கையில தேவலர் அப்படிங்கிற ரிஷி நீராடிட்டு இருக்கும்போது அந்த கந்தர்வன் அவர் காலையும் வஸ்திரத்தையும் தண்ணீருக்குள்ள இருந்து இழுத்துக்கிட்டு இருப்பான். அந்த ரிஷி தேவலருக்கு கோபம் வந்து, கந்தர்வனா இருந்துக்கிட்டு தண்ணீர்ல இருந்து இப்படி காலை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கியே, முதலை தான் இப்படி தண்ணீர்ல இருக்கிறவங்க காலை பிடிச்சு இழுக்கும், அதனால நீ முதலையாக பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. அதன் பயனாதான் அந்த கந்தர்வன் குஹு திருக்குடமலையில் உள்ள ஒரு பொய்கையில முதலையா பிறக்கிறான். ஒரு நாள் அந்த யானை தன்னோட பெண் யானைகள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு பொய்கை கரைக்கு சென்று சென்றது. அந்த பொய்கை கரையில் ஒரு செந்தாமரை இருந்தது. அந்த தாமரையை பார்த்ததும் இதை பகவானுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த தாமரையை பறிக்க போச்சு. அப்ப அங்க இருந்த முதலை யானையின் காலை கவ்வியது. காலை இழுத்து இழுத்து பார்த்தது. யானை எவ்வளோ முயன்றும் முடியல. கூட வந்த பெண் யானைகள் எல்லாம் சேர்ந்து கஜேந்திரன் தும்பிக்கையை பிடித்து இழுக்க முயற்சி செய்யுது. அப்பையும் முடியல. எல்லா யானைகளும் கஜேந்திரனை கடைசியில விட்டுடுச்சு. கஜேந்திரன் தனி மரமாக முதலையிடம் போராடியது. யானையின் தும்பிக்கையில் தாமரை, முதலையின் வாயில் யானையின் கால். இப்படியே ஆயிரம் ஆண்டுகள் யானை முதலையிடமிருந்து தப்பிக்க போராடியது. கடைசியில நம் பயனால் ஒன்றும் முடியாது என்று உணர்ந்து பகவானை ஆதி மூலமே என்று அழைக்க உடனே விஷ்ணுவும் தன் கருட வாகனத்தில் விரைந்து அங்கு வர தன் சக்கராத சக்கர ஆயுதத்தால முதலையின் கழுத்தை அறுத்தாரு. முதலையின் உள்ளே இருந்த கந்தர்வன் கூகு வெளியில் வந்து பகவானை சேவித்து மோட்சம் பெற்றான். முதலில் மோட்சம் பெற்றது முதலை. ஏனென்றால் தெரிந்தோ தெரியாமலோ பரம பக்தன் காலை பிடித்தது. அதனால் தான் முதலை முதலில் மோட்சம் பெற்றது. நேரடியாக பகவானை பற்றினால் தாமதமாகத்தான் மோட்சம் கிடைக்கும். இந்திரத்யும்னன் சாபம் நீங்கி மோட்சம் பெற்றான்.
இந்த கஜேந்திர மோட்சம் உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, கஜேந்திரன் என்பது ஜீவாத்மாவான நாம. நாம பிறவி பிணி சம்சாரம் அப்படிங்கிற பொய்கை சேற்றுல மாட்டிக்கிட்டோம். கஜேந்திரனுக்கு ஒரு முதலை தான் பிடிச்சு இழுத்துது. நம்மள ஐம்புலன்கள் அப்படிங்கிற ஐந்து முதலைகள் பிடிச்சு இழுக்குது. முடியல ஆயிரம் ஆண்டுகள், அதாவது ஆயிரம் பிறவிகள் எடுத்து தம் முயற்சியால பகவானை அடைய முடியல அப்படிங்கிறத நாம உணர்றோம். நாம எவ்வளோ முயன்றாலும் அவரை அடைய முடியாது, பகவானோட முயற்சியில தான் அவரை அடைய முடியும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.